அதிக விலை கொடுத்து வாங்கும் மீனில் கூட இப்படி சத்துக்கள் இருக்காது. மூல நோயை உடனே நிறுத்துதே, ஆயுசுக்கும் வராது. மீனில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்கு என்று எல்லோருக்கும் தெரியும். முக்கியமாக பலரும் அதை விலை கொடுத்து வாங்கும் மீனில் தான் சத்துக்கள் இருக்கும் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அப்படி இல்லை. விலை குறைவாக கிடைக்கும் மீனிலும் சத்துக்கள் ஏராளம் கொட்டி கிடக்கிறது. சில மீன்கள் உடல் நலத்துக்கே மருந்தாக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனால்தான் இதனை சாப்பிடுபவர்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கிறது. ஆச்சரியமாக சில ஆரோக்கிய பிரச்சனைகள் ஒரே முறையில் குறையும். அதுதான் கிழங்கான் மீன். இந்த மீனில் நிறைந்திருக்கும் புரதச்சத்து உடலின் வளர்ச்சிக்கும் தசைகளின் வலிமைக்கும் அத்தியாவசியமானது. நாள் முழுவதும் வேலை செய்தாலும் சோர்வின்றி இருக்க புரதம் பெரிதும் உதவுகிறது. குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சி, இளைஞர்களுக்கு அதிக சக்தி, முதியோருக்கு வலிமை ஆகியவை கிடைக்கின்றன. வாரத்தில் ஒரு முறை கூட இதனை உணவில் சேர்த்தால் உடல் முழுவதும் சுறுசுறுப்புடன் செயல்படும். இதில் இருக்கும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் இதயத்தை பாதுகாக்கும் சிறந்த சத்து. மோசமான கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க உதவுகிறது. இதனால் உயர் ரத்த அழுத்தம் கட்டுப்படும், இதய துடிப்பு சீராகும், இதய நோய் அபாயம் குறைந்து நீண்ட ஆயுள் வாழ வழிவகுக்கிறது. இதய நோயாளிகளுக்கு மட்டும் அல்ல, ஆரோக்கியமானவர்களுக்கும் இது இயற்கையான பாதுகாப்பாக அமைகிறது. மிகவும் சிறப்பு வாய்ந்த பலன்களில் ஒன்று மூல நோயை கட்டுப்படுத்தும் சக்தி. குடல் இயக்கத்தை சீராக்கும் தன்மை கொண்டிருப்பதால் மலச்சிக்கல் பிரச்சனைகள் குறையும். இதனால் மூல நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி நிவாரணம் கிடைக்கிறது. மருந்து சாப்பிடாமல் சீரான உணவில் இந்த மீனை சேர்த்தாலே பல வருடங்கள் துன்பப்பட வைத்த நோய் கூட மெல்ல மெல்ல குறைந்து போகும். இந்த மீனில் நிறைந்திருக்கும் vitamin B twelve, vitamin D, இரும்பு சத்து போன்றவை இரத்த சோகையை தடுக்கிறது. புதிய ரத்தம் உருவாக உதவுவதால் உடலில் சக்தி அதிகரிக்கிறது, எலும்புகள் வலிமை பெறுகிறது. குறிப்பாக பெண்களுக்கு இது மிகவும் அவசியமான சத்து. நாள்தோறும் சோர்வும் பலவீனமும் குறைந்து உடல் புத்துணர்ச்சி பெறுகிறது. மேலும் இந்த மீனை உணவில் சேர்த்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது, உடலின் பாதுகாப்பு அமைப்பு வலுப்பெறுகிறது. காய்ச்சல், தொற்று, குளிர் போன்ற சாதாரண நோய்கள் எளிதில் தாக்காது. குழந்தைகளுக்கு இயற்கையான பாதுகாப்பாக இருக்கிறது. முதியோருக்கு சோர்வும் அடிக்கடி வரும் உடல் பிரச்சனைகளும் குறைகிறது. மொத்தத்தில் பார்க்கும்போது அதிக விலை கொடுத்து வாங்கும் மீனிலும் இல்லாத சத்துக்கள் இந்த மீனில் இருப்பது மக்களை ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. சுவை மட்டுமல்ல, உடல் நலத்திற்கு தேவையான சக்தியையும் இது தருகிறது. மூல நோயை குறைக்கும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், எலும்புகளுக்கு வலிமை தரும், இரத்த சோகையை தடுக்கும் என பல துறைகளில் பயன் தருகிறது. வாரத்திற்கு ஒரு முறை உணவில் சேர்த்தால் நீண்ட ஆயுள் வாழ வழிவகுக்கும்.